காலை மலர் நிகழ்ச்சியில் தெரிந்ததும் தெரியாதுங்கிற நம்முடைய பகுதியில் நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் பார்க்க போகிறது தாராவி. ஆசியாவிலேயே மிகப்பெரிய குடிசை பகுதி அப்படின்னா தாராவி தான். மும்பையில் மினி இந்தியா அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய பகுதி தாராவி. இந்த தாராவி வந்து எப்படி உருவாச்சு, தாராவினா என்ன அர்த்தம்? அதாவது சாராயம் காய்ச்சுகிற போது ஏற்படக்கூடிய அந்த புகை இருக்கு இல்லையா, அதற்கு தாரு என்று பெயர். அப்படி நிறைய சாராயம் காய்ச்சக்கூடிய அடுப்புகள் அங்கே நிறைய இருந்ததுனால தான் அந்த பகுதிக்கு தாராவி என்று பெயர் வந்திருக்கிறது. ஒரு காலத்துல இது ஒரு தீவாக தான் இருந்தது. அதன் பிறகுதான் நிலப்பரப்போடு இணைக்கக்கூடிய பணிகள் நடந்தது. அதன் அவங்களுடைய சொந்தமான தொழிலே மீன் பிடிக்கிற தொழில் தான். ஆனால் அது தன்னுடைய முகத்தையே இழந்து வேறு ஒரு முகத்துக்கு மாறியது தாராவி. இன்னைக்கு பள்ளிக்கரணையில் எப்படி சதுப்பு நில பகுதி இருக்கோ அது மாதிரி ஒரு காலத்தில் அது சதுப்பு நில காடாக தான் இருந்துச்சு. அதை மக்கள் தங்கள் வாழ்க்கைக்கு ஏற்றதாக அவங்க மாற்றி கொண்டார்கள். ஏன்னா அந்த காலத்தில் பொழைக்கணும்னா ரொம்ப வறுமையில் இருக்கிறவங்க போகக்கூடிய இடம் எதுன்னா மும்பை. அப்போ வந்து உலகப்போர் நடைபெற்ற காலம், இங்கிலாந்து மாபெரும் வளர்ச்சி அடைந்த ஒரு நேரம். அப்படிப்பட்ட சூழல்ல அதனுடைய வளர்ச்சி மும்பையும் வந்து வளர்த்தது அப்படின்னு சொல்லலாம். அதனால் நிறைய பேர் மும்பைக்கு போனாங்க. போனவங்க எல்லாருக்குமே வேலை கிடைச்சிது. ஆனால் அவங்க தங்குறதுக்கு இடம் தான் கிடைக்கல. ரொம்ப இட நெருக்கடியான பகுதி. முந்நூற்றம்பது ஏக்கர் தான் அதனுடைய பரப்பளவே பார்த்தீங்கன்னா. ஒவ்வொரு வீடும் நூறுலேருந்து நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் தான் இருக்கும் மொத்த வீடே. இன்னைக்கும் அங்கே வந்து தனித்தனி கழிப்பறைகள் கிடையாது, பொது கழிப்பறைகள் தான். தகரத்தால் ஆன வீடுகள், குடிசை பகுதிகள் இன்னைக்கும் நம்ம வந்து பார்க்கலாம். அந்த அடுப்புகளையும் அந்த மக்களையும் பார்ப்பதற்காகவே வெளிநாட்டிலிருந்து நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பயணிகள் இன்னைக்கு இந்த பகுதிக்கு வந்துட்டு இருக்காங்க. அங்கே குடியேறவர்களில் வந்து பார்த்தீங்கன்னா சௌராஷ்டிரா சமூகத்தை சார்ந்தவர்கள். அவங்க வந்து மண்பானைகள் செய்வது அவங்களுடைய தொழில். அதற்காக அவங்க அந்த பகுதிக்கு வராங்க. உத்தரப்பிரதேசத்துலேருந்து நிறைய பேர் வந்து எம்ப்ராய்டிங் தொழிலுக்காக அங்கே வராங்க. சென்னையிலிருந்து பல இஸ்லாமியர்கள் தோல் பதனிடக்கூடிய தொழிலுக்காக அந்த பகுதிக்கு வராங்க. திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற பகுதிகளிலிருந்து ஒரு பெரும்பான்மையான மக்கள் தமிழர்கள் அங்கே போய் குடியேறுறாங்க. அப்போது அந்த மும்பையினுடைய வளர்ச்சிக்கு ஆட்கள் தேவைப்படுறாங்க, மனித உழைப்பு தேவைப்படுது. அந்த மனித உழைப்பை கொடுப்பதற்குரிய பணிகளை அவங்க செய்கிறாங்க. அப்படித்தான் அந்த தாராவி வந்து உருவாகியது. அது ஒரு மினி இந்தியான்னு சொல்லலாம். இன்னைக்கு அங்கே வந்து ஒரு சென்ட் நிலம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபா வரைக்கும் போகுது.
ஆனால் ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் அதை வந்து விரிவாக்கம் பண்ணணும்னு எவ்வளோ முயற்சி பண்ணாங்க. அதாவது மும்பையிலேயே மிகப்பெரிய ஒரு குப்பை தொட்டி அப்படின்னு சொல்லுவாங்க அந்த குடிசை பகுதியை. அதனால் அதை வந்து யாரும் பெருசாக கண்டுக்கல அந்த இடத்த. அங்கே யார் குடியேறினாலும் சரி, அங்கே யார் வாழ்ந்தாலும் சரி, அங்கே யாராவது வீடு கட்டினாலும் சரி, பெருசாக யாருடைய கண்காணிப்பும் பெரிய ஆதிக்கமும் இல்லாத ஒரு காலகட்டமாக அது இருந்தது. அப்போ தமிழர்கள்லேயே ஒரு சிலர் வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த அதிகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு அந்த பகுதியை ஆளக்கூடிய குறுநில மன்னர்களாக அவர்கள் இருந்தார்கள். நிழல் உலக தாதாக்கள் அப்படின்னு அழைக்கிற மாதிரி அவர்களை சரி கட்டினாலே போதும் அந்த இடத்துல நம்ம வாழ்ந்துடலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் தான் அங்கே நிலவியது. அப்படி அதிகப்படியான மக்கள் ஜன நெருக்கம் நிறைந்த பகுதியாகத்தான் இன்றைக்கும் அந்த தாராவி பகுதி இருக்கு. அவங்களுக்கு சரியான குடிநீர் வசதி கூட இன்னும் வழங்கப்படலை. அதற்கான திட்டங்கள் எல்லாம் போட்டு அதெல்லாம் நடந்துட்டு இருந்தாலும் கூட இன்றைக்கும் அவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் பிரச்சனையாகவே இருக்கு. கொரோனா போன்ற பெருந்தொற்று ஏற்படும் பொழுது இந்தியாவிலே எல்லாரும் பயந்தது எதை நினைச்சுன்னா இந்த தாராவி பகுதியை நினைச்சு தான். ஏன்னா அவ்வளவு நெருக்கமான மக்கள். ஏன்னா கொரோனாக்கே வந்து ஒருவருக்கு ஒருவர் போதிய இடைவெளி விடணும், அங்கே அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அங்கே ஒரு சிலர் கொரோனாவால் பாதிக்கப்பட்டு இறந்த உடனே மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டது. ஆனால் அதிலிருந்து அந்த தாராவி மிக விரைவிலேயே மீண்டு உலகத்தில் உள்ள பலரின் பாராட்டையும் பெற்றது என்று சொன்னால் அது தாராவியினுடைய தனிச்சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தோல் பதினிடக்கூடிய தொழிற்சாலைகள், கைத்தறி நெசவு, டெக்ஸ்டைல்னு சொல்லக்கூடிய அந்த இண்டஸ்ட்ரி, மண்பானைகள் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்றும் பிரதான தொழிலாக இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் இந்த தாராவி. அந்த தாராவியில் இருக்கக்கூடிய மக்கள் அடித்தட்டு மக்களாக இருந்தார்கள். அதனால நகரத்துக்கு ரொம்ப மையத்தில் இருக்கு அந்த தாராவி. விமான நிலையமும் பக்கம், எல்லா தொடர்வண்டி நிலையங்களும் நடந்து போகிற தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலவியல் அமைப்பை கொண்டது அந்த தாராவி. அந்த தாராவியின் வளர்ச்சியில் மிகப்பெரிய பங்கு யாருக்கு உண்டுனா தமிழர்களுக்கு உண்டு. மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.